ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக அமைச்சர் KC Karuppannan. இவர் தமிழக சுற்றுச்சூழல் அமைச்சராக உள்ளார். ஏற்கனவே இவர் சசிகலாவை ஆதரித்து கூவத்தூரில் தங்கி கும்மாளமிட்டதாலும் சட்டசபை வாக்கெடுப்பின் போது தொகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்காமல் சசிகலா ஆதரவு பெற்ற எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களித்ததாலும் மக்கள் இவர் மீது அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் சித்தாறு அருகே அமைச்சர் KC Karuppannan காரும் அவரது உறவினர்கள் காரும் வந்து கொண்டிருந்தது. குடிபோதையில் இருந்த அமைச்சரின் உறவினர்கள் இரண்டு சொகுசு காரில் மேட்டூர் ஈரோடு நெடுஞ்சாலையில் பந்தயத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிவேகமாக வந்த அமைச்சர் உறவினரின் கார் சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனங்கள் மீது கடுமையாக மோதியது. இதையடுத்து பொதுமக்கள் காரை சுற்றி வளைத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த நெடுஞ்சாலைத்துறை போலீசார் அமைச்சரின் உறவினர்களுடன் சாதகமாகவே பேசியுள்ளனர். மேலும் அவர்களை தப்பிக்க வைக்கும் செயலில் போலீசார் ஈடுபட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சொகுசு காரை அடித்து நொறுக்கினர். மேலும் சொகுசு காரில் வந்த அமைச்சரின் உறவினர்கள் 4 பேருக்கும் தர்ம அடி கிடைத்தது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.